ஓகே கரெக்டா? ஒத்தக்கால் ஒத்தக்கால் சுண்டி இழுக்குது தங்கமே. ஐயோ என்னாச்சுன்னா? சரி சரி பாத்துக்கோங்க சதக்கண்ணா, சரியா? ஒன்றும் இல்லை, ஏதாவது என்ன சுடுதண்ணி ஏதாவது ஊற்றி சரி பண்ண முடியுமான்னு பாருங்க, சரியா? ஒன்றும் இல்லை, சரியாயிரும் அண்ணா சதக்கண்ணா. கணேஷ் சகோ வணக்கம். கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. தமிழ்ல எழுதுங்க நந்து, சத்தியமா எனக்கு தெரியல, தமிழ்ல எழுதுங்க பார்ப்போம். ஏன்பா இப்படி பண்ண என்று கேட்டேன் ஜோதிடம். அதற்கு ஜோதி என்ன என்னத்தான் பண்ண சொல்றீங்க கிஷோர் என்று அழுது கொண்டே என்னை தோளில் சாய்ந்து அழுது விட்டாள். சரி வீடு சரி வீடு என்று சமாதானப்படுத்தினேன். சரி சரி கிஷோரண்ணா. வாங்க குருஜி ஐயா வணக்கம். குருவே சரணம். வணக்கம் ஐயா, வாருங்கள் வணக்கம். பதினாறு லைக் பதினாறாவது லைக் போட்டுவிட்டேன். ஓகே, என்ன ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி குருஜி ஐயா, மிக்க சந்தோஷம். நல்லா இருக்கீங்களா? ஆ மிக்க சந்தோஷம். கேஎஸ் அண்ணா, ஏன் அண்ணா இரண்டு நாள் live நல்லாவே இல்லை, எப்போதும் போல கமெண்ட் பண்ணுங்க அண்ணா ப்ளீஸ். என்னத்த சொல்றதுன்னு தெரியல, என்னத்த சொல்றதுனே தெரியல முத்து. நானு ஆஹ் இந்த குழுவில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் குருஜி ஐயா. ஹாய் தங்கப்பிள்ளை, வாருங்கள் வணக்கம். ஆஹ் தளபதி ஃபேன் வாருங்கள் வணக்கம். ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தளபதி ஃபேன் தங்கம். நீ சாப்பிட்டேடி தங்கம்? ஆ சாப்பிட்டேடி சாமி. ஆஹ் கேஆர்சி அந்த நந்துவோட அவங்க அம்மா பேர் என்ன எனக்கு தெரியல. அந்த பையன் மூணு தடவை எழுதுறாப்ல, சொன்னீங்களா நீங்க அது என்ன பேர் என்ன? இதை நான் தான் உங்ககிட்ட வான் பண்ணணுமா சொல்லுங்கன்ட்டு. எனக்கு தெரியலன்னு திரும்பி எழுதுவீங்களா? எழுத மாட்டீங்களா? எல்லாம் மறந்து போயிடுச்சு போல இருக்கு. ஞான சக்தி பீடம் குருஜி ஐயா வணக்கம் அப்படின்னு கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. ஆஹ் நமது ஞான சக்தி பீடம் மூணாவது மக்கள் சேவை மையம் சென்னையில் ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன் நினைக்கிறேன் சென்னையில் இருப்பவர்கள் ஆதரவு கொடுத்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு குருஜியா சொல்லியிருக்காங்க. கேஆர்சி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. எஸ் திலகவதி கரெக்டா? ஓகே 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 செல்லம்மா சொல்லியிருக்காங்க. ஆஹ் அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். சிவமே தவம் தவமே சிவம். மிக்க நன்றி குருஜி ஐயா, வளத்திறன் வாழ்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அக்கா டிப்ஸ் கேட்டேன். இதுல என்னடி நான் ஒண்ணுமே தேய்க்க மாட்டேன் பாப்பா. ஆஹ் நான் வந்து என்ன போடுவேன் தலைக்குன்னா கிளீன் ப்ளஸ் ஷாம்பு தான் சாதாவா. அதில் நிறைய கிளீன் ப்ளஸ்ல வந்து நிறைய வெரைட்டி இருக்கும். ப்ளூ கலர் கிளீன் ப்ளஸ் தான் போடுவேன். நூறு கிராம் பிவிடி தேங்காய் எண்ணெய் வாங்கிக்குவேன். அதுக்கப்புறம் கேசவர்த்தினி ஆயில் இருக்கு பார்த்தியா, கேசவர்த்தினி நூறு கிராம் தேங்காய் எண்ணெயும் கேசவர்த்தினி ஆயில் ஒரு சின்ன பாட்டில் இருக்கும். அந்த பாட்டிலை மட்டும் ஊற்றி எனக்கு மட்டும் நான் தனியாக வச்சுக்குவேன். பாப்பாவுக்கு வந்து வெறும் பிவிடி தேங்காய் எண்ணெய் மட்டும் அவள் தனியாக தேய்ப்பா. எனக்கு மட்டும் கேசவர்த்தினி ஆயிலோட தேங்காய் எண்ணெய் வச்சுப்பேன். பாப்பாவும் ஒரு சில நேரத்தில் அதான் தேய்ப்பா. ஆனால் அவளுக்கு முடி நல்லா நிறைய தான் வளருது பாப்பாவுக்கு. அதான் கூட்டி தேய்ப்பேன் நான். நூறு கிராம் பிவிடி தேங்காய் எண்ணெய் பாக்கெட்டு, கேசவர்த்தினி ஆயில் ஒரு சின்ன பாட்டில், அது ரெண்டு மட்டும் தான் எப்பவுமே சேமா வாங்குவேன். அதுதான் போடு அதுதான் போடுவேன் அக்கா. வாழ்க வளமுடன். வணக்கம் தங்க பொண்ணு, சூப்பர். வாருங்க.
தங்க பொண்ணுனா ரொம்ப ரொம்ப சிரிப்பு வந்துட்டு எனக்கு. வாழ்க வளமுடன் தங்க பொண்ணு Harini. திருப்பூர் முருகேசன் வாருங்கள் அண்ணா வணக்கம். நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. எங்க அங்க இருக்க பிடிக்கல கிஷோர் அண்ணா. கிஷோர் என்ன உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க என்று சொன்னார் ஜோதி. உடனே ஜோதி அப்பா சாப்பிடுவாங்க. சென்றவர் வந்து விட்டார், வாங்க தம்பி என்று ஜோதி அப்பா அழைத்தார். சூப்பர் சூப்பர் கிஷோர் அண்ணா வாருங்கள். இளம் சாரி இளம் இளங்கோ அண்ணா வணக்கம். எங்க ரெண்டு நாளா காணோம், எப்படி இருக்கீங்க? அஞ்சு முகமும் தோன்றினேன் ஆறு முகம் தோன்றும் வெஞ் வெஞ்ச மறில் அஞ்சல் என் என்வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்க இரு காலும் தோன்றின் முருகா என்று ஒருவர் முன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சூப்பர் சூப்பர் அண்ணா. பதினஞ்சு லைக் ஹாப்பி. வாங்க வணக்கம் விக்கி அண்ணா. ஹாய் விக்கி அண்ணா. எங்க ரொம்ப காணோம் உங்களை, எங்க போயிட்டீங்க விக்கி அண்ணா? முருகேசன் சொக்க வணக்கம். கேரசுமா கூப்பிட்டுருக்காங்க. எனக்கும் ரொம்ப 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 பிடிக்கும். <laughs> சேடி தங்கம் ரொம்ப ரொம்ப நன்றிடி செல்லம். வளர்த்துட்டான் வாழ்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் மடி மடிக்கணியில் சேனல் ஏத்தி கொடுத்து மானிட்டேஷன் பண்ணிவாங்களா மகாபிரபு? இல்ல மாமா போயிட்டாங்க பாலாண்ணா, இங்கதான் இருந்தாங்க, போயாச்சு மாமா. வேலைய இப்போ வையம்பட்டி போயிட்டாங்க மாமா. ஹாய் வணக்கம்டா தங்கப்பிள்ளை. மூர்த்தி செங்கல்பட்டு. வையம்பட்டியா? இல்ல இல்ல பொய்கைப்பட்டின்னு நினைக்கிறேன். கோயில்பட்டியா வைகைப்பட்டியா தெரியல, ஏதோ ஒரு ஊருக்கு போயிட்டாங்க. வந்துருவாங்க இப்போ. ஆஹ் வாங்க கிருஷ்ணமூர்த்தி அண்ணா வணக்கம். ஹாய் அண்ணா வணக்கம். பலமுறை சொன்னேன் சபையினர் முன்னே தமிழ் மகள் கண்ணே கும்பிடுறேன் சாமி. வாருங்க கிருஷ்ணமூர்த்தி அண்ணா வணக்கம் அண்ணா. மிக்க சந்தோஷம். செல்லம்மா வந்திருக்காங்க, செல்லம்மா வந்திருக்காங்க, தம்பி கேஆர்சி வந்திருக்காங்க, அண்ணன் சிஎஸ் வந்திருக்காங்க, ஊட்டியிலிருந்து கண்ணன் வர போறாங்க, மற்றும் நம் பாசம உறவுகள் எல்லாம் வந்திருக்காங்க.